ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு எதுக்குன்னு பார்க்குறீங்களா? இது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களும் பல நன்மைகளும் ஏற்படுத்தி விடுவதற்கான காலகட்டத்தை கிரக பலன்கள் எப்படி கொடுக்குது அப்படிங்கிறதாக சின்னதாக ஒரு எளிய பரிகாரமாகவும் எளிய முறையிலும் நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். இப்போ பார்க்க போகிற ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிங்க. மிதுன ராசிக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் ஏற்படும் விதமாக எல்லா நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கணும். யாராக இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும், எப்படியான ஒரு தாயாக இருக்கலாம், தகப்பனாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், சகோதரனாக இருக்கலாம், கணவன் மனைவி யாராக இருந்தாலும் அவர்களுக்கான நல்ல பலன் கிடைப்பதற்காக இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. இறைவனின் அருள் இருந்தால் மட்டுமே இந்த பதிவு உங்களுக்கு வந்து சென்றடையும். இருக்கக்கூடிய சூழ்நிலை மாற அமைப்பை இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாற்றமாக இறைவன் உங்களுக்கு தராருங்க. ஏன்னா நல்ல எண்ணங்களோடும் நல்ல செயல்களோடும் செயல்படுபவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. அப்படிப்பட்டவர்களுக்கு வாழ்க்கையில் பல நன்மைகள் ஏற்படும் விதமாக இந்த பதிவு உங்களுக்கு இருக்குது. எல்லா விதத்திலும் இந்த நன்மைகள் உங்களை வந்து சென்றடையணும்னு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. நல்ல எதிர்காலத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கும் உங்களுக்கு என்னால் முடிந்த எளிமையான கணிப்புகளாக உங்களுக்கு கணிச்சு சொல்லக்கூடிய நேர்மறை ஆற்றல் அத்தனையும் உங்களுக்கு வந்து சேருங்க. மிதுன ராசிக்காரர்களை பார்க்கும் பொழுது இவங்க காலச்சக்கரத்தில் மூன்றாவது ராசியாக வருவார்கள். இவங்கள் ராசிநாதன் புதன் பகவான்க. இவங்களுக்கு எல்லா விதத்திலும் திறமைகள் அதிகமாகவும் புத்திசாலித்தனங்கள் அதிகமாகவும் இருப்பதற்கு காரணம் புதன். இவங்க ராசிநாதன் புதன் பகவான். அப்படி ஒரு மாற்றத்திற்காக இவங்க வாழ்நாள் முழுக்கவும் இப்படித்தான். இவங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் இருந்தாலும் கஷ்டம் இருக்கும், துன்பம் இருக்கும், எல்லா இடத்துலையும் தோத்து போயிருக்கலாம், பல பிரச்சனைகளை சந்திச்சு இருக்கலாம், எல்லா விதத்திலும் மன அழுத்தம் கூட ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அவங்க புத்திசாலித்தனம் எப்பொழுதும் அவங்களுக்கு துணையாகவே இருந்துட்டு இருக்கும். அதே போல் இவங்க ராசி வந்து இரட்டை ராசியாக இருக்கும். இரண்டு பெண் உருவங்கள் கொண்ட ராசியாக இருப்பதனால் இவங்களுடைய எல்லா விதத்திலும் பார்த்தீங்கன்னா ரெண்டாக தான் இருப்பாங்க. யாரும் ஒரே மாதிரியான அம்சமாக இருக்க மாட்டாங்க. இவங்க பார்க்கும்பொழுது இப்போ ஒரு மாதிரி பேசுவாங்க, கொஞ்ச நேரம் கழித்து வேறு மாதிரியாக செயல்படுவார்கள். அதுதான் இவங்களுடைய இயல்பு. அதே போல் எந்த செயல் செய்தாலும் அதிகமாக யோசிக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தாங்க. அதிகமாக சிந்திப்பாங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் யோசிச்சு அந்த அளவுக்கு அதை சிந்திச்சு செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஏன்னா இதை சரியாக பண்ணுறோமா, இல்லை பண்ணும்பொழுது ஏதாவது தவறு ஏற்பட்டுருமா அப்படிங்கிற எண்ணத்தோடையே இது வரைக்கும் இவங்க இருக்கக்கூடியவர்கள் இவங்க தான். அந்த காரியங்கள் முடிந்த பிறகும் அதை பற்றியே யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதே போல் ஒரு யோசித்து செய்து முடிச்சிட்டாலும் மறுபடியும் இதை சரியாக தான் பண்ணமா, இது சரியா தப்பா, சரியா தப்பான்னு இவங்களை போட்டு நிறைய யோசிச்சுக்கிட்டு இவங்களை போட்டு குழப்பிக்கிறதுல இவங்க தான் அதுக்கு முழு காரணமாக இருக்காங்க. காரணம் என்னென்னா, நாம் செய்யும் பொழுது அது சரியாக இருக்குது, மற்றவங்க பார்க்கும்பொழுது அது தப்பாயிடுமோ, அது தவறான செயலாயிடுமோன்ற ஒரு எண்ணத்தோடு செயல்படக்கூடியவர்கள் இவங்க.
ஆனால் இப்படிப்பட்ட மிதுன ராசி வந்து எந்த ஒரு செயல் செய்தாலும் ஆர்வத்தோடு தான் செய்வாங்க. புதன் ராசி இல்லையா, புதன் வந்து இவருக்கு அதிபதியாக இருக்கிறதுனால இவங்களோட ராசிக்கு இவங்க எதை செய்தாலும் ஆர்வ சிந்தனையோடு தான் இவங்க செஞ்சிட்டு இருப்பாங்க. ஆரம்பிக்கும் பொழுது அவ்வளோ ஆர்வமாக தான் அதை நான் எப்படியாவது சக்ஸஸ் பண்ணும், எப்படியாவது முயற்சி பண்ணி முடிக்கணுங்கிற எண்ணத்தோடையே இருக்கக்கூடியவர்கள் இவங்க. அது எப்படின்னு பார்க்கும்பொழுது முழுசாக இவங்க வந்து அதில் முழுசாக ஆர்வத்தோடு இருப்பாங்களான்னா இருக்க மாட்டாங்க. ஆரம்பிக்கும் பொழுது இருக்கக்கூடிய எண்ணங்கள் காலங்கள் போக போக நாட்கள் நகர நகர ஆர்வங்கள் குறைய ஆரம்பிக்கும். இதுதாங்க இவங்களுக்கு தோல்வியாக மாறுவது பல இடங்களில். எந்த வேகத்தில் எந்த உத்வேகத்தில் ஆரம்பித்தாங்களோ அதே வேகத்தோடு அவங்க கடைசி வரைக்கும் செயல்பட மாட்டாங்க. பாதியிலேயே காரியங்களை விட்டுவிடக்கூடிய ஆட்களாக பெரும்பாலானோர் இருப்பாங்க. ஏன்னா இதை பார்க்கக்கூடியவர்கள் இந்த நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல எப்படியெல்லாம் வந்து நீங்கள் வந்து பாதியில் எல்லா காரியங்களும் விட்டு வந்திருக்கீங்கன்னு உங்களுக்கு தெளிவாக புரியக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பீங்க. புரிதல் ஏற்பட்டுடும். மறந்திருந்தால் கூட இப்போ ஞாபகப்படுத்தும் பொழுது உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் எப்படியாக இருந்தாலும் செயல்களில் வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க, கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க, இனிமையாக பேசக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. அவ்வளோ சீக்கிரம் கோபம்லாம் டக்குன்னெலாம் வராது. கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பீங்க. ஏன்னா எல்லாரையும் அரவணைச்சு போகிறதெல்லாம் உங்களை மாதிரி ஆட்கள் கிடையாதுங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ தாழ்ந்த நிலையாக இருந்தாலும் சரி, படித்தவன் படிக்காதவன் அதெல்லாம் கிடையாது. எல்லாரையும் ஓரளவுக்கு உங்களால் அரவணைச்சு செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. பேசக்கூடிய அமைப்புலேயே நீங்கள் எல்லாரையும் கொஞ்சம் உங்களுடன் கவர்ந்து இழுத்து செல்லக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பீங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசி எல்லாரோடையும் அரவணைச்சு போனாலும் சில இடங்களில் இவங்களுக்கும் எதிரிகளாக பலர் உருவாக காரணம் என்னென்னா, இவங்க நியாயத்தை மட்டும் பேசுவாங்க, நியாயமாக இருக்கணும், மற்றவங்களுக்கு தொல்லை பண்ணக்கூடாது, எல்லாரு கூடயும் எளிமையாக இனிமையாக பழகணுன்ற எண்ணத்தோடு இருந்தாலும் இவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நியாயமே இல்லாத செயல்களை செய்வது, மற்றவங்களை ஏமாத்துறது, இதை மாதிரியான ஆட்களுடன் இவங்களுக்கு பகைமை ஏற்பட்டுடும். தன்னால் அது அமைஞ்சிரும். இது எல்லா இடங்களிலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பாக தாங்க இருக்குது. அது வேலை செய்யக்கூடிய இடங்களில் முக்காவாசி இதை மாதிரி தான் அமைஞ்சிரும். இவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இவங்களுக்கு எதிரிகள்னு பார்க்கும்பொழுது யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட அப்படியே ஆப்போசிட்டாக இருப்பாங்க. இவங்க எப்படி எல்லார்கிட்டையும் இனிமையாக பேசுவாங்க, அவங்க கடுகடுன்னு இருப்பாங்க. எல்லாரையும் வந்து இவங்க வந்து மதித்து அனுசரித்து கொண்டுட்டு போவாங்க. அவங்க வந்து தூக்கி எறிஞ்சு பேசக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள் அது மேல் அதிகாரியாக இருக்கலாம், இவங்களுடன் பணிபுரியவர்களாக இருக்கலாம். இதனால் இவங்க பல இடங்களில் பல பிரச்சனைகளை இது வரைக்குமே சந்திச்சுக்கிட்டு இருக்கிறவங்க இவங்க தான். ஆனால் எப்படிப்பட்ட இடங்களாக இருந்தாலும் அனுசரித்து போகிறதுக்கு தயாராக இருக்கக்கூடியவர்கள் மிதுன ராசி தான். சரி, நீ பண்ணது தப்பாகவே இருந்தாலும் சரி பரவாயில்ல, நான் ஏற்றுக்கிட்டு உன்னை அனுசரித்து போகிறேன்ற இடத்துக்கு இவங்க வந்தாலும் எதிர்க்க இருக்கிறவங்க இவங்க கூட வந்து சேரவே மாட்டாங்க. எப்பையும் எதிரியாக பார்த்து இவங்களுக்கு தொல்லை கொடுக்கறதே வேலையாக இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் இவங்களை பற்றி தப்பான தகவலை பரப்புறது, தப்பாக பேசுறது, அவமானப்படுத்துறது, இதை மாதிரியான செயல்கள் இது நாள் வரைக்கும் இவங்க அனுபவித்து அது மன உளைச்சலாகவே இருந்துட்டு இருக்கவங்க மிதுன ராசி.
ஆனால் எப்படி இருந்தாலும் எல்லோருடனும் அனுசரித்து செல்லக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு நல்லது, எல்லாருக்கும் தேவையானதை செய்யக்கூடிய ஆட்கள் இவங்க தான். அதனால தான் பெரும்பாலானோர் இவங்களை வந்து ரொம்ப பிடிக்கும். பெரும்பாலானோருக்கு மிதுன ராசியை பார்க்கும்பொழுது இவங்க கூட நம்ம பழகணும், இவங்க கூட இயல்பாக இருக்கணும்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஏன்னா மிதுன ராசி இருக்கக்கூடிய இடங்கள் அவங்க மனசாக தான் இருக்கும். நல்ல ஒரு எண்ணங்களும் நல்ல ஒரு செயல்களும் இருக்கக்கூடியவர்கள் மனதில் மிதுன ராசிக்காரர்கள் நிச்சயமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து இவங்களுக்கு புரியும், இவங்களை அவங்களுக்கு புரியும், அவங்கள இவங்களுக்கு புரியும். புரிதலோடு சேர்ந்து பிடித்தமான ஒரு இடங்களாக மாறும். அப்போ வந்து எப்பயும் மனதில் வந்து மிதுன ராசியை வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. நல்ல அபிப்பிராயத்தோடு இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. மிதுன ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருமண வாழ்க்கையில் இவங்க ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு போவாங்க. எல்லா இடங்களிலும் இவங்க வந்து அவங்களோட துணைக்கு, அது ஆண் மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, பெண் மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, இவர்களுடன் இருக்கக்கூடிய துணைக்கு அந்த அளவுக்கு ஆதரவு தரக்கூடியவர்களாகவும் அவர்களுக்கு நிறைய சுதந்திரத்தை தரக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. எல்லா இடத்திலும் என்னை விட நீ மேலே வரியா வா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு செயல்படக்கூடியவர்களாக இன்றைய வரைக்கும் இல்லை, கடைசி வரைக்கும் இவங்களோட இயல்பே அப்படித்தான். ஏன்னா அந்த மாதிரியான குணங்கள் இவங்களுக்கு நல்ல ஒரு குணங்களாக மாறக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. எப்பயும் அதே இயல்போடவே இருக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. ஏன்னா திருமணத்திற்கு பிறகு வரக்கூடிய துணையை முன்னேற்றுவதற்காக அவ்வளவு பாடுபடக்கூடியவர்கள் இவங்க தான். அது கணவனோ மனைவியோ அவங்களோட முன்னேற்றம் நல்லபடியாக இருக்கணும், பெரிய மதிப்போடு இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், அவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுல இவங்க தெள்ள தெளிவாக இருப்பவர்கள் இவங்க தான். ஏன்னா மிதுன ராசிக்காரருடைய துணையாக வரக்கூடியவர்கள் பாக்கியசாலின்னே சொல்லலாம். காரணம் என்னன்னா, மிதுன ராசிக்காரர்கள் எப்பொழுதும் நினைப்பது, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தன் துணை வந்து எல்லார் முன்னாடியும் ஜெயிச்சு நிற்கணும், நிமிர்ந்து நிற்கணும், மரியாதையோடு இருக்கணும் அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக இருப்பவர்கள், செயல்படக்கூடியவர்கள் இவங்க தான். இப்படிப்பட்ட குணங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தால் வரக்கூடிய ஒரு துணை வந்து இவங்களை புரிஞ்சு நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்கள மாதிரி ஒரு பாக்கியசாலி கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் தான். ஆனால் புரிதல் இல்லாமல் ஒரு சில ராசிகள் வந்து இணையும் பொழுது இவங்களுக்கு அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. கணவன் மனைவி இடையே ஏதோ ஒரு விதத்தில் இவங்களுக்கு சங்கடங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிரும், பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிரும். ஒரு ஒட்டு உறவு இல்லாத போல, அந்யோன்யம் இல்லாத போல சூழ்நிலையெல்லாம் அமையறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த இடத்துல சரியான துணை அமையலன்னு அர்த்தம். ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள் எப்பொழுதும் யாருடைய துணையோ தேவைப்பட்டுக்கிட்டு இருக்க மாதிரி ஒருத்தவங்களை சார்ந்து வாழக்கூடிய அம்சம் தான் இருக்கும். அது வேலை செய்யக்கூடிய இடமாக இருக்கலாம், திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், குடும்ப உறவுகளாக இருக்கலாம். ஏதோ ஒரு இடத்தில் இவங்க வந்து வாழும் வாழ்க்கையில ஒருத்தவங்களுக்கு வந்து கடமைப்பட்டதோ இல்லை வந்து அனுசரித்து போகக்கூடிய எண்ணமோ இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இப்போ ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா மேலதிகாரிகளுக்கு அனுசரித்து போவாங்க, கூட வேலை செய்கிறவங்களுக்கு கூட ஒரு சப்போர்ட்டாக இருக்கணுன்ற எண்ணங்கள் இவங்களுக்கு தலை ஓங்கி இருக்கும். அதே போல தான் குடும்ப வாழ்க்கையிலே கணவன் மனைவியாக இருந்தாலும் மனைவியாக இருக்கிறவங்க கிட்ட ஓரளவுக்கு இவங்க அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், அனுசரித்து தான் போகணுன்ற எண்ணத்தோடயே இருப்பாங்க. இது இவங்களோட இயல்பான ஒன்று தான். உங்களுக்கு தெரியும். இதை நீங்கள் நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிதல் ஏற்பட்டுடும். ஆனால் பெரும்பாலான மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு பின்னடைவுக்கு காரணம் என்னன்னா, இவங்களை புரிஞ்சிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. அது வேலை செய்யக்கூடிய இடமாகவும் இருக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடமாகவும் இருக்கலாம், குடும்பத்துலேயும் இருக்கலாம், கணவன் மனைவி கூட இல்லை, எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த ஒரு எண்ணங்களை வந்து இவங்க யாரை வந்து இவங்களை புரிஞ்சிக்கிறதுக்கான ஆட்கள் இல்லாமல் இவங்களோட எண்ணங்கள் என்னன்னே தெரியாமே அப்படியே விட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் மிதுன ராசியை முழுமையாக புரிந்து கொண்டவர்களே கிடையாது. இதனாலே அவசரப்பட்டு எல்லா இடங்களிலும் இவங்களை தப்பாகவே வந்து சித்தரித்து வச்சிருவாங்க. இதனால தான் நிறைய பெரும்பாலான மிதுன ராசிக்காரர்கள் தனிமையாக இருக்கிறதுக்கு காரணம் தான். அது திருமணத்திற்கு பிறகு பெரும்பாலான ஆட்கள் வந்து தனியாகவே இருப்பாங்க எப்பயும். ஏன்னா கூட வந்து நம்மளை யாரும் புரிஞ்சிக்கல, இதுக்கு மேலே அவங்கள போய் நம்ம ஏன் கஷ்டப்படுத்தணும், நம்ம விலகி இருப்போன்ற எண்ணங்கள் பெரும்பாலான மிதுன ராசிக்கு இயல்பாகவே வந்துடுதுங்க. அது பெண் மிதுன ராசிக்காரர்களாக இருக்கும் பொழுது சில இடங்களில் நம்மளை யாருமே புரிஞ்சிக்கலையே, நம்ம என்ன பண்ணாலும் இதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அந்த குடும்ப வாழ்க்கையிலேருந்து விலகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இல்லைன்னா தனியாக போயிடலாம், தனி குடித்தனம் போயிடலாம், நம்மளோட குடும்பத்தை மட்டும் பார்த்துக்குவோம், நம்ம குழந்தைய கணவரை மட்டும் பார்த்துக்குவோன்றது அவங்களுக்கு எண்ணமாக மாறிவிடுவதற்கு காரணமும் இதுதான். பெரும்பாலானோர் இவங்க வந்து மிதுன ராசிக்காரர்கள் தனி குடித்தனம் பண்ணக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பார்கள். சேர்ந்து அரவணைத்து செல்ல முடியாத சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இவங்க நண்பர்களை நம்பி ஏமாந்த ஆட்களாகவும் இருப்பாங்க. நண்பர்களை நம்பி பொருளாதார ரீதியாக பல இடங்களில் இவங்க பணத்தை இவங்க கொடுத்துருப்பாங்க. அதுவும் தொழில் செய்யக்கூடிய இடங்களுக்கெல்லாம் நண்பர்கள் கூட்டு முயற்சியாக செய்கிறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. நான் இவ்வளோ தரேன் பர்சன்டேஜ், எனக்கு இவ்வளோ தரணும், எல்லாம் கணக்கெல்லாம் போட்டிருப்பாங்க, எல்லாம் பேசியிருப்பாங்க, எல்லா முடிவெல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் வரும்பொழுது இவங்களுக்கு வர வேண்டிய தொகை வராது, ஒரு ஏமாற்றமாக இருக்கும். இவங்களுக்கு கொடுக்கணும்னா மட்டும் அவங்களுக்கு மனசும் வராது, அது கொடுக்க முடியாத அமைப்பை அவங்க எப்படியோ ஏதோ ஒரு விதத்தில் மிதுன ராசிக்காரர் நண்பர்கள் அதெல்லாம் செஞ்சிருவாங்க. இதுலேயும் இவங்களுக்கு மன அழுத்தம் ஏற்பட்டணும். இதனாலேயே இவங்க வந்து எல்லா இடங்களிலும் நமக்கான தோல்வி முன்னே இருக்கேன்ற விரக்தியோடையே செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனால் மற்றவங்க இவங்களை பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு உதவி, நான் தொழில் தொடங்க போகிறேன், எனக்கு பணம் கொடுங்கன்னா யாரும் கொடுக்க ரெடியாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களை யாருமே நம்ப மாட்டாங்க. இவங்க எல்லாரையும் நம்பி அவ்வளோ பணத்தை கொடுத்துருந்தாலும் இவங்களை நம்பி யாரும் ஒருத்தவங்களும் கிட்ட வர மாட்டாங்க. இது இவங்களுக்கு இன்னும் மனசோர்வை ஏற்படுத்திடுது. இது என்ன காரணம்னா மிதுன ராசியை அந்த அளவுக்கு மற்றவங்க பயன்படுத்திக்கிறாங்க, யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறது, யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி ஆக்கிடுறாங்க. இதுதான் இப்போ பார்க்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இது நல்ல புரிதல் ஏற்பட்டிருக்கும். இதற்கு மேல் நம்ம எப்படி இருக்கணுங்கிறது தெளிவாக இருக்கும். ஏன்னா இது நாள் வரைக்குமே இந்த மாதிரியான சங்கடங்களை நீங்கள் இன்றைய தேதி வரைக்குமே சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் எப்படின்னு உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டிருக்கும், இந்த சூழ்நிலை எப்படி இருக்குன்னு புரியும், கூட இருக்கிறவங்க எதை மாதிரியான ஆட்கள்னு சொல்லிட்டு இந்த நேரத்துக்கு உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டு இருக்கணும். இல்லைன்னா இதற்கு மேல் ஏற்பட்டுடும்.
ஏன்னா மற்றவங்க உங்களை எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க, எங்கெங்கெல்லாம் நீங்கள் அந்த இடத்துல தோற்று போயிருக்கீங்க, எதனால் பிரச்சனைகளை நம்மளால் சமாளிக்க முடியாமல் இருக்குது, எதுக்கு இவ்வளோ கடனாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர ஆரம்பிச்சிருப்பீங்க. இப்போ புரிய ஆரம்பிச்சிருக்கும் உங்களுக்கு. இப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு இனி வந்து இவங்களோட நட்சத்திரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிருக சீரிஷம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். அதாவது இந்த மிருக சீரிஷத்தில் 3வது பாதமும் 4வது பாதமும் வரக்கூடிய மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக பெரும்பாலும் நன்மைகள் ஏற்பட அம்சமாக இருக்குதுங்க. அதே போல் உறவினர்களால் உங்களுக்கு ஓரளவுக்கு பலன் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது இந்த மாதத்தில். குழந்தைகள் வழியில் உங்களுக்கு ஏற்படும் மாற்றம் நல்லா இருக்குங்க. பேர் புகழ் கிடைக்கும். அவங்களால உங்களுக்கு ஒரு மரியாதை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. சில மிதுன ராசிக்காரர்களின் பிள்ளைகள் இப்போ வந்து வேலைக்கு போய் சம்பளம் வாங்குற அளவுக்கு வரும்பொழுது குடும்பத்தில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அவங்களோட ஆதரவுகள் இருந்தாலும் உங்களுக்கு செலவு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. மிருகசீரிஷத்துக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குதுங்க. விரைய செலவாக மாறுவதற்கான காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். அதே போல் திடீர் பயணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது ஒரு நல்ல பயணமாக இருக்கலாம். ஆன்மீக சுற்றுலா இல்லை வந்து உங்களுக்கான இயற்கை சுற்றுலா அந்த மாதிரியான அமைப்பும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு காரியம் முழுமையாக இந்த காலகட்டம் முடியுமானா முடியாது. கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு காரியம் எடுத்து செய்ய போகிறீங்க, ஒரு வேலை எடுத்து செய்ய போகிறீங்கன்னா அதை உடனடியாக முடிப்பதற்கான நேரங்கள் உங்களுக்கு குறைவாகத்தாங்க இருக்குது. காலங்கள் எடுக்கும், கொஞ்சம் காலம் எடுக்கும், ஆனால் முடிச்சிருவீங்க. ஆனால் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு எல்லா விதத்திலும் பண வரவு ஏற்படுங்க. பொருளாதார மாற்றம் ஏற்படுது. தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எதிர்ப்புகள் குறையும். உங்களை வந்து இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் உங்ககிட்ட கோச்சிக்கிட்டவங்க, சண்டை போட்டவங்க, ஏதோ ஒரு விதத்தில் எதிர்ப்புகளாக இருந்தவர்கள் கூட கொஞ்சம் சகஜமான நிலைக்கு வரக்கூடிய இடத்தில் இருக்குதுங்க. ஆனால் பண வரவு மட்டும் கொஞ்சம் வந்து குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய மாதமும் இதுதான். இப்போ பண வரவு வந்து இருக்குதுன்னும் பொழுது நீங்கள் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கண் கருத்தாக இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து கவனம் குறைஞ்சாலும் உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதோ உங்களை பற்றி தவறான தகவல்களை பரப்புவதற்கான காலகட்டமும் இதுதான். ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே உங்களை பற்றி தப்பான தகவல்களை இது நாள் வரைக்கும் பரப்பி விட்டது பத்தாதுன்னு இப்பையும் அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இருந்தாலும் இதற்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது, அதை காது கொடுத்து கேட்கக்கூடாது. யார் எது சொன்னாலும் அதை கண்டு காணாமல் போகிறதுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் அமைதியாக இருக்கலாம். ஆனால் அமைதியாக இருக்கன்ற பேரில் எதையும் கண்டுக்காமல் இருக்கக்கூடாது. என்ன பேசுகிறாங்கன்றதை மட்டும் காதில் வாங்கிக்கிட்டு அமைதியாக அப்போ அமைதியாக இருக்கணும். திருப்பி எந்த ரியாக்ஷனும் பண்ணக்கூடாது. எந்த விதத்திலும் நீங்கள் எதுவும் செய்யாமல் யார் யார் என்ன சொல்கிறாங்க, என்னென்ன கருத்துக்கள் நம்மளை பற்றி வருதுங்கிறத தகவலை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டே இருக்கணும். எதையுமே கண்டுக்காமல் இருக்கக்கூடாது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 1, 2, 3 அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எதிர்பாராத சில செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு செலவு வருவதற்கான வாய்ப்புகள் இப்போ கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான பொருளாதாரம் வந்து இப்போ செலவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே அளவுக்கு உங்களுக்கான நன்மைகளும் வந்து சேர்ந்துடும். இது நாள் வரைக்கும் ஏதோ எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, இதெல்லாம் கிடைக்குமா கிடைக்காதுன்னு. அதற்கான வாய்ப்புகளை இப்போ உங்களுக்கு தன்னால் தேடி வருவதற்கான மாதமாகவும் இந்த மாதம் இருக்கிறது. நிறைய நட்பு வட்டாரங்கள் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் பார்த்துக்கோங்க, அவங்க சரியானவர்களாக இருந்தால் நீங்கள் பழகுவதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அங்கே யாரோ ஒரு சில குணங்கள் சரியில்லைனா கூட பாதிப்புகள் உங்களை வந்து அடைஞ்சிரும். வியாழக்கிழமை தோறும் நீங்கள் வந்து குரு பகவானுக்கு வணங்கி வந்தீங்கனாலே போதுங்க. நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வணங்கி வரலாம். தொடர்ந்து நீங்கள் வந்து இதை செய்தாலே, வியாழக்கிழமை வியாழக்கிழமை செய்தாலே உங்களுக்கு காரிய சித்தி உண்டாகும். கணவன் மனைவி இடையே இருந்து வரக்கூடிய சின்ன சின்ன சலசலப்பு கூட குறைவதற்கான வாய்ப்புகளை யார் தடுக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் தான். அதனால தட்சிணாமூர்த்தி வழிபாடு இல்லைன்னா குரு பகவான் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. வியாழக்கிழமை தோறும் பண்ணும்பொழுது உங்களுக்கு பல மாற்றங்கள் கண்கூடாக தெரியும். அதே போல் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பொருளாதாரம் எல்லா கிரக நட்சத்திரப்படியும் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் நல்லா இருக்குது. கொஞ்சம் பொருளாதாரம் உங்கள் கைக்கு வர மாதிரியான அமைப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தை நீங்கள் அலட்சியப்படுத்தக்கூடாது. அந்த பொருளாதாரத்தை எப்படி சரியான முறையில் வழிவகை செஞ்சுக்கணும்னு பார்க்கணும். அலட்சியமாக நீங்கள் செஞ்சீங்கன்னா, ஏன்னா இதில் செய்யக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர் கொஞ்சம் அலட்சியமாக தான் இருப்பாங்க. பண விஷயம் அவங்களுக்கு அது பெருசே கிடையாதுன்னு தான் சொல்லுவாங்க. பணத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு அது பெருசு இல்லை, மனுஷங்க தான் பெருசுன்ற மாதிரி தத்துவம்லாம் பேசுவீங்க. அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க. ஏன்னா பணம் இல்லாத பொழுதுதான் மனுஷங்களோட சுயரூபம் தெரிஞ்சிருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்கள் அனுபவித்த பாடங்கள் அதுதானே. அதனால் முடிந்த வரைக்கும் கையில் பணம் வரவு இருக்குதுன்னும் பொழுது அதை சரியான முறையில் சரியான வகையில் பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா பல இடங்களில் அலட்சியமாக இருப்பவங்க நீங்கள் தான். நல்லா யோசிச்சிங்கன்னா உங்களுக்கே புரியும். ஏன்னா பணத்திற்கு மதிப்பு அதிகமாக கொடுக்க மாட்டீங்க. பணத்தை விட மனுஷங்க, மக்கள் மேலே, குடும்பத்து மேலே, உறவுகள் மேலே உங்களுக்கு அதீத அன்பு ஏற்பட்டிருக்கும். அதனால் இந்த மாதிரியான சிக்கல்களை நீங்கள் இது நாள் வரைக்கும் சந்திச்சிட்டீங்க. இதற்கு மேல் சரியாக அமைப்பை ஏற்படுத்திக்கணும்னா பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களால் என்ன முடியும், உங்களுக்கு என்ன முயற்சி செய்து முடியுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை மட்டும்தான் செய்யணும். மற்றவங்களால என்ன செய்ய முடியும்னு அவங்க சொன்னால் கூட அதில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா அது அவங்க உங்களுக்கு செய்து கொடுக்க மாட்டாங்க. அதனால் பிரச்சனைகள் ஏற்பட்டுடும். உங்களால் என்ன முடியும், நீங்கள் என்ன சரியாக செய்வீங்க, உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, உங்களுக்கு என்ன எண்ணங்கள் இருக்குன்றத புரிதலோடு நீங்கள் மட்டும்தான் அந்த வேலையை செய்து முடிக்க முடியும். ஏன்னா எந்த ஒரு வேலையும் யார் செய்கிறாங்களோ அந்த மாதிரியான அமைப்பு தான் ஏற்படும். இப்போ நீங்கள் எல்லாத்தையும் பிளான் போட்டு வச்சிருந்தாலும் செய்யக்கூடியவர்கள் அதை கெடுத்து விட்டுட்டாங்கன்னா அதோட வலிகள் உங்களுக்கு இன்னும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். வரக்கூடிய காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாதுங்க. படிப்படியாகத்தான் பல மாற்றங்கள் ஏற்படும். உடனடியாக எல்லாமே சரியாயிடும், இங்கே இருக்கிறத அப்படியே அள்ளி கொட்டிக்கலான்ற எண்ணங்கள் உங்களுக்கு வரக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறுதல் ஏற்படும். ஒரே நாளில் எதுவும் மாறிடவும் மாறாது, வருடங்கள் ஆகலாம்.
மாதங்களும் ஆகலாம், வருடங்களும் ஆகலாம். அது வரைக்கும் நீங்கள் காத்திருந்து பொறுமையோடு நிதானத்தோடு செயல்பட்டால் பல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குதுங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த மாதத்து முழுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் யோகத்தையோ திடீர் பொருளாதார மாற்றத்தையோ ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை, அதிர்ஷ்டமோ இல்லை. எதுவாக இருந்தாலும் நீங்கள் முழு முயற்சியோடு செயல்பட்டால் அதற்கான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் தான் இப்போ இருக்குதுங்க. எல்லா காரியங்களும் உங்களுக்கு சிறப்பாக விளங்கணும்னா நீங்கள் குலதெய்வ வழிபாடை நீங்கள் பண்ணி தாங்க ஆகணும். அதே போல் தனிமைக்கு அதிகமாக போயிடாதீங்க. எல்லா விதத்திலும் நீங்கள் எல்லோருடனும் அரவணைச்சு செல்லக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் மற்றவங்களோட பாதிப்பு உங்களை நீங்கள் தனிமைப்படுத்திட்டு இருப்பீங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் எல்லோருடன் சேர்ந்து மறுபடியும் வாங்க. எல்லாருடைய சுயரூபமும் அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஏமாந்துக்கிட்டே இருக்கக்கூடாது கடைசி வரைக்கும். எல்லாருடனும் இருந்து நீங்கள் போராடி ஜெயிக்கும் பொழுதுதான் அந்த வெற்றியை மற்றவர்களும் சேர்ந்து கொண்டாடுவாங்க. இல்லை அவங்களுக்கான பாடமாக இது அமையும். நாம் இப்படியெல்லாம் இவங்களுக்கு பண்ணோம், ஆனால் இவங்க நல்லா இருக்காங்கன்ற எண்ணங்கள் அவங்களுக்கு வரணும். யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் பண்ணாங்க, உங்கள் கூடயே இருந்துக்கிட்டு பண்ணவங்க தானே எல்லாரும். அதனால் அவங்க முன்னாடியெல்லாம் நல்லபடியாக வரணும்னா எல்லோருடனும் அனுசரித்து இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. இந்த பதிவு உங்களுக்கான பதிவு தாங்க. இதை நீங்கள் நல்லபடியாக புரிஞ்சு இதை நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக நீங்களே மாற்றிக்கலாம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.